மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பரிபூரணமான ஒரு ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். MaayanMayam தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆங்கில மாத பலன்களை எல்லாம் Chozhi prasanna மூலமாக உங்களுடைய நலன் பொருட்டே இறையருளால் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில இந்த Maayan Mayam சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 2025 கடைசி மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் வருங்காலம், அதாவது 2024 நமக்கு நம்பிக்கையோடு நகர்த்தும். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம Chozhi prasanna பார்க்க போறோம். அதே நேரம் சனி பகவானையும் குரு பகவானுடைய நிலையை வைத்தே நான் Chozhi prasanna பார்க்கின்றேன். அப்படி பார்க்கும்போது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரேவதி. மீனராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான காலம், ஒரு அருமையான ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்துல ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. அதுதான் பாத்தீங்கன்னா 4 கிரகங்கள் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வருகின்றார்கள். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இதுக்கு பேரு சதுர் கிரக ராஜயோகம் சொல்லுவாங்க. அவர் அங்கு இருந்தாலும் கூட மீனராசிக்கும் அது ஒரு பலனை தரக்கூடியதுதான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவானுடைய நிலையை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தவர் இப்ப ஏழரை சனியா வந்துட்டார். எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை எதிர்ப்புகள், நல்லது கெட்டது புரிந்து முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த நிலையிலிருந்து நீங்கள் கடந்து வந்து விட்டீர்கள். அதே நேரம் விடய சனியெல்லாம் நீங்கள் பயந்து விட வேண்டாம். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்து விட்டாலே போதும், விரயத்தை சுபமாக மாற்றுகிற தன்மையை ஒருவர் தருவார். அவர் யாரும் பாத்தீங்கன்னா சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும்போது 2ஆம் இடம் பாத்தீங்கன்னா பலம் பெற்றிருப்பதனால இந்த காலகட்டத்துல குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம் தீருதல், அதே நேரத்துல பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அருமையான தருணம். ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாது. நீங்கள் ஒன்று நினைப்பது அது ஒன்று நடப்பதாக இருக்கும். இருந்தாலும் கூட எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாது என்று ஏன் சொன்னேன் என்றால், இந்த காலகட்டத்தில நிலை நாம் நன்றாகத்தான் இருக்கும். நமக்கு அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று நம்ம ஏதோ ஒரு விதத்துல தள்ளி கொண்டுதான் போகும். கவலையே பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா எதிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்து கொண்டே இருந்தாலும் கூட அந்த தடைகளை தாண்டுகின்ற ஒரு சக்தியை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். சிலர் பார்த்தீங்கன்னா வீண் பழி பாவத்துக்கு ஆளாக நேரிடும். கவனமாக இருந்து விடுங்கள். தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது என்னடா இவர் சொல்கின்றார் என்றால், அப்படி இப்படி என்று சொல்வதை விட, பணமழையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட, ஜாக்பாட் கொட்டும் என்று சொல்வதை இருப்பதை இருளது உள்ளபடி சொல்லிவிட்டாலே போதும் அல்லவா? மேல் சட்டைக்கு கனவு காணும் பொழுது கீழ் சட்டையை இழந்து விடுகின்ற சூழ்நிலை அல்லவா? கவனமாக இருந்து விட்டால் அதைத்தான் என்னுடைய கடமை. போற்றுவோர் போற்றலும் தோற்றலும் போய் சேரட்டும் விஷ்ணுமாயனுக்கு என்பதை போல உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். கசப்பு மருந்தாக இருந்தாலும் கூட அது உடல் ரீதியான பாதிப்புகளை நீக்குதல்லவா? அந்த வகையில கவனமாக இருந்து விடுங்கள் மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. அதே நேரம் பழைய கடன்கள் இருப்பின் அவை தீரும். குடும்ப பிரச்சனை அனைத்துமே படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். வருமானம் ஒரே சீராக இருக்கும். அதே குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த திருமண வயது பெண்மணிகளுக்கெல்லாம், திருமண வயது ஆண்களுக்கெல்லாம் அந்த திருமணத்தில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு தருணம். பொதுவா இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகமாவது நன்மை செய்யும் வேண்டும் என்றால் இல்லை. எல்லா கிரகங்களும் வினைக்கேற்ற விதிக்கேற்ற நகர் என்றாலும் கூட தெய்வ பலம். இதை நான் சொல்ல வேண்டிய என் கடமை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ஏழரை சனி நடைபெறுகின்ற ஒரு காலகட்டத்துல, அதுவும் விரய சனி நடைகின்ற ஒரு காலகட்டத்துல என்னுடைய அனுபவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலம். அந்த காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டார். இந்த மீனராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே அந்த இடம் குருவாக இடமாக இருப்பதனால, குருவை நோக்கி சனி பகவான் வந்ததுனால சனி பகவானுடைய பாதிப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், செய்து பாருங்கள். கடந்த கால இழப்புகளை ஈடு செய்வதற்கும் கடந்த காலத்தில் வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஒரு அருமையான நிகழ்வு இந்த டிசம்பர் மாதம் தான் கார்த்திகை மாதம் வருகின்றது. இந்த கார்த்திகை மாதம் தான் திருவண்ணாமலை தீபம். ஒரு முறை திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையை உண்ணாமலை அம்மனையும் வழிபாடு செய்து பாருங்கள், வணங்கி பாருங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான நிகழ்வு. இது மீனராசிக்குத்தான் அமைந்ததா என்று சொல்ல முடியும். கார்த்திகை மாதம் கண் திறப்பார் நரசிம்மர் என்பார்கள். அந்த வகையில சோளிங்கர் சென்று சோளிங்கர் நரசிம்மரை கை நிறைய தாமரை பூ சென்று அங்க இருக்கிற தாயாருக்கு அந்த மாலையை கொடுத்து அணிவியுங்கள். அதே நேரம் நரசிம்மருக்கு துளசி மாலை அணிவியுங்கள். அந்த வகையில அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை கோயில் பூஜையில நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து இந்த மாதம் முழுவதும் வைத்திருங்கள். நரசிம்மர் யாருக்கு கண் திறக்கின்றாரோ இல்லையோ, மீனராசிக்காரர்கள் நம்பிக்கையோடு வருவீர்களானால் உங்க வாழ்வுக்கு இழப்புகள் இல்லாமல் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு தருணத்தை சத்தியமாக கண்டிப்பாக தருவார். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டா உடைச்சு நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல இந்த விரய சனி காலத்துல, குறிப்பா அந்த ஏழரை சனி காலத்துல, ஜென்ம சனியிலிருந்து மாறுகின்ற ஒரு காலகட்டத்துல அற்புதமான யோக பலனை தந்தவர் தான் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரை இவன் மாதிரி கொடுக்கறது யாரும் இல்லை.
பிரச்சனைகளை தடுப்பது இவனை மாதிரி எதுவும் இல்லை. அற்புதமான ஒரு யோக நிலையில் நின்ற திருக்கோலம். வலது கையில வில்லம்போ, வலது கையில சிவலிங்கமும் இடது கையில வில்லமும் தாங்கிய வடிவம். நான் சொன்னேன் அல்லவா, ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காயில் தீபம் ஏற்றி வருவீர்களானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தருகின்ற ஒரு காலமாக இந்த மாதம் அமையும்.